30% லீக்கேஜ் இப்படி வைப்போம் சார். 30% லீக்கேஜ்னா கிட்டத்தட்ட 48,000 கோடி டாஸ்மார்க் கடந்த ஆண்டு விற்றுருக்கும். நீங்கள் அரசு கணக்கே வைங்க, இந்த கணக்கு வந்து 12லேருந்து 10, 10 மணி நேரம், மிச்சம் 14 மணி நேரம் இருக்குது. அப்போது 10 மணி நேரத்தில் 30% லீக்கேஜ் அப்படின்னா மற்றது 100% லீக்கேஜ் தானே, இது கணக்கில் வராது தானே மற்றது. அப்போது 48 கோடியில் 30% போடுவோம். 50 கோடினா ஒரு 30%னா 15,000 கோடி. அப்போது ஆக்சுவலாக இந்த 48 + 15 நியரிங் 55 கோடி வந்திருக்கும் இவங்க கணக்குப்படியே 12லேருந்து 10. அப்போது இவ்வளவு பெரிய ஸ்கேம், இவ்வளவு பெரிய ஊழல், பணம் கொழிக்கிற விஷயம் ஒரு அதிகாரிகளால் செய்ய போனால் டாஸ்மார்க் எப்படி தமிழ்நாட்டை வாங்கிட்டு வர, நீங்கள் விலை கொடுத்துருங்க நாங்கள் வாங்கிக்கிறோங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நீங்கள் ஆட்சி மாறினீங்கன்னா நாங்கள் எப்படி அடுத்து வரவங்க என்ன போட மாட்டாங்க, கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னு கூட வாங்கிட்டு வரேன். அப்போது இது முழுக்க முழுக்க இது ஒரு சர்க்கிள் சார். வெறும் 100 கோடி சார் அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணது 100 கோடி. 100 கோடி அவர் கமிஷன் ஏஜென்ட்டாக இருந்தார். சில விஷயங்களை வந்து லிபரல் பண்ணுறார், கொஞ்சம் விலக்கு தரார், அதில் அவருக்கு ஒரு 100 கோடி ரூபா வந்ததாக சொல்கிறாங்க, அவ்வளோதான். பட் ஆனால் ஒரு 40 கோடிக்கு அதில் கணக்கு வந்தது, வந்து கேஷாக கொடுத்தாங்க. கோவா தேர்தலில் வந்து நான் ரிசீவ் பண்ணேன், நாங்கள் ரிசீவரும் சொல்லிட்டாரு.